இண்டூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆய்வுக் கூட்டம் நேற்று நடந்தது. Dharmapuri மாவட்டம் இண்டூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் நல்லம்பள்ளி மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆய்வுக் கூட்டம் நேற்று நடந்தது. இந்த கூட்டத்திற்கு ஒன்றிய செயலாளர் வைகுந்தம் தலைமை தாங்கினார். சார்பு அணி பொறுப்பாளர்கள் பெரியண்ணன், பெருமாள், சக்திவேல், ரவி, ராஜகோபால் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சார்பு அணி பொறுப்பாளர் பெரியண்ணன் வரவேற்றார். இதில் கிழக்கு மாவட்ட செயலாளர் தடகம் சுப்பிரமணி கலந்து கொண்டு கூட்டத்தின் நோக்கம் மற்றும் செயல்பாடுகள் குறித்து விளக்கி பேசினார். கூட்டத்தில் மாவட்ட பொருளாளர் தங்கமணி, மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் எஸ். முத்துலட்சுமி சேகர், மாவட்ட துணை செயலாளர்கள் ஆறுமுகம், ரேணுகாதேவி, பொதுக்குழு உறுப்பினர் நட்ராஜ், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் பூம்புகார் இளங்கோ, ஒன்றிய நிர்வாகிகள் வேலு, சித்தன், சின்னசுவாமி, குமரன், கிருஷ்ணன், தங்கராஜ், செல்லப்பெருமாள், கன்னியப்பன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், சார்பு அணியினர் மற்றும் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், பூத் கமிட்டி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் ஒன்றிய துணைச் செயலாளர் சின்னசுவாமி நன்றி கூறினார். இதேபோல நல்லம்பள்ளியிலும் கூட்டம் நடைபெற்றது.